இல்லைங்க வெறும் பாறாங்கல்லாம் இருக்குங்க, இதை நான் என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஆனா எனக்கு விவசாயத்துக்கு வேற நிலம் இல்ல, மொட்டை மாடியில என்ன வைக்க முடியாது, அந்த மாதிரி சூழல் இருக்குது, ஆனா பக்கத்துல இப்படி இருக்கு, இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ இங்க ஒரு லேண்ட் இருக்குது, இது வெறும் பாறையா இருக்கு, குத்தி கூட குழி கூட போட முடியாதுங்க, நான் என்ன பண்றதுங்க அப்படின்னா, இந்த லேண்ட் எதுக்கும் ஆகாது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒண்ணு குச்சியோ இல்ல அந்த கம்பி எல்லாம் இருக்குல்ல ஒரு டூ ஃபீட்டுக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் கம்பிய குச்சிகளையோ நாலு மூளைக்கு இப்படி ஊனிக்கோங்க. புரியுதுங்களா நான் சொல்றதை? அப்படியே இமேஜின் பண்ணிட்டே வாங்க நான் சொல்றத. சோ இந்த மாதிரி ஊனிட்டு சுத்தி இந்த வேஸ்ட் சாரியோ எதுவுமே வேஸ்ட் தான் யூஸ் பண்ணணும், எதையும் காசு போட்டு கண்டதை வாங்கி பண்ணணும்னு செய்யாதீங்க. சோ அப்போ இதை இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இல்ல கயிறு இருக்குதா கட்டிக்கோங்க, இல்ல கல்லுகள்லாம் இருந்ததுன்னா இப்படி தூக்கி இங்கெல்லாம் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டமைப்பு பண்றீங்க. ஒண்ணு குச்சியை ஊனி சுத்தி கயிறு மாதிரி இப்படி கட்டி விடுங்க. சாரியை கிழிச்சு கயிறு மாதிரி கட்டினீங்கனாலும் சரி, சாரியவே புடிச்சு கட்டி பாக்ஸ் மாதிரி ரெடி பண்றீங்க. இது ஒண்ணும் இல்ல, பாக்ஸ் மாதிரி ரெடி பண்றீங்க. பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டு அது எப்படி வேணாலும் பண்ணுங்க. சுத்தி கல்லுகளை வச்சுக்கிட்டோ எப்படி வேணாலும் பண்ணுங்க. இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ரொம்ப வருடங்கள் ஆகக்கூடியது, மக்கிறதுக்கு வருடங்கள் ஆகக்கூடிய அந்த மரக்கட்டைகள், குச்சிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, பச்சையா இருந்தாலும் பரவாயில்ல, போத் கிரீன்ஸ் அண்ட் பிரவுன்ஸ், ஓகேவா? சோ இதெல்லாமே அந்த லாகெல்லாம் இதுல நீங்க வந்து போடலாம். இப்படியே அடுக்கி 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 இந்த இதை விட்டு வெளியில போயிடக்கூடாது, இந்த பாக்ஸை விட்டு வெளியில போயிடக்கூடாது, நீங்க கட்டின பாக்ஸ்க்குள்ளதான் இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த கட்டைகள் அதிக நாள் ஆகக்கூடியதெல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேல மத்த உரி மட்டைகள், தேங்காய் மட்டை என்னென்ன இருக்குதோ அதெல்லாமே மேல போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமா மக்கக்கூடிய காஞ்ச இலத்தலைகள், பழ கழிவுகள், பச்சை இலத்தலைகள் இதெல்லாம் வரிசையா பெட்டா போட்டு டாப்ல கொஞ்சம் மண் இருந்தா போதும். கொஞ்சம் மண்ணு கால்நடை கழிவுகள் இருந்தா அதையும் கலந்துட்டு மேல போட்டுருங்க. இல்லைங்க அது எதுவுமே எனக்கு கிடைக்காதுங்க, மண்ணே கிடைக்காதுங்க, மண்ணில்லா விவசாயம் தான் நான் செஞ்சாகணும் அப்படின்னா வெறும் கழிவுகள், கரும்பு சக்கைகள் நிறைய கிடைக்கும். கரும்பு சக்கையெல்லாம் சுகர் கேன் அந்த வேஸ்ட் இருக்குல்லையா, அது எல்லாமே நிறைய நல்லா போட்டுக்கோங்க. மேல் டாப்லயும் போடுங்க, கீழேயும் போடுங்க. லேயர்ல எப்படி வேணாலும் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த பெட்டை அப்படியே விட்டுட்டு வாக்கிங் ஸ்பேஸ் டூ ஃபீட் கொடுத்துட்டு நடக்கிறதுக்கு அடுத்து ஒரு பெட்டை ரெடி பண்ணுங்க. செகண்ட் பெட் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஆபீஸ்க்கு போவீங்க, மூட்டையில கூட கொஞ்சம் கொஞ்சமா கழிவுகளை கொண்டு வந்து கூட சேர்க்கலாம். இதெல்லாம் நான் பண்ணுனதுதாங்க, சரியா? அது மாதிரி அடுத்து ரெடி பண்ணுங்க. இது அப்படியே மக்கும், நல்லா இவ்வளவு ஹைட்டுக்கு கூட போடுங்க, தப்பு இல்ல, மக்கி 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 இறங்கும். சோ இது மாதிரி போட்டுட்டு இது மக்கும் ஒரு ஃபார்ட்டி டேஸ் கூட விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதுல போய் நீங்க நடலாம். நட்டுட்டு அகெயின் மேல மல்ச்சிங்க்கு மறுபடியும் போடலாம் மேல.
மண்ணே இல்லைனாலும் விவசாயம் பண்ணலாம், இப்படி பண்ணலாம். இதுவும் என்னது, குப்பைமேடே தான். குப்பைமேட்டை நீட்டா டிசைன் பண்ணியிருக்கோம், நடப்பாதை விட்டு குப்பைமேடை ஒதுக்கி விட்டுருக்கிறேன். ஸோ இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நிறைய டிசைனிங் மெத்தட்ஸ் இருக்குது. இது பண்ணலாமா? கஷ்டமா அதெல்லாம்?
ஈஸி ஈஸி தான்.
இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா இதுல நீங்க என்ன நட்டாலும் சரிங்க, குப்பைமேட்டுல தண்ணியை நீங்க விடாம வருதா அப்படி வருங்க இந்த மெத்தட்ல எல்லாம். வேணா ட்ரை பண்ணி பாருங்க, செஞ்சு பாருங்க. ரொம்ப இல்ல, குப்பைக்கு தானே, எந்த செலவும் இல்ல. கொஞ்ச நேரம் உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய ஆர்வத்தையும் கொஞ்சம் இதுல ஒதுக்க போறீங்க. அப்படி பண்ணிட்டு இந்த இந்த மாதிரி குப்பைமேட்டை டிசைன் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு மகசூல் எடுக்க முடியும். குப்பைமேட்டில் யாரும் பராமரிப்பு இல்லாத அளவுக்கு இதுலயும் உங்களால எடுத்துக்க முடியும். ஏன்னா இங்க இருக்கிற சாயில், இங்க இருக்கிறது ஹெல்த்தியா இருக்கும், அதுல இருக்கிற பிளான்ட் ஹெல்த்தியா இருக்கும். Insects do not attack healthy plants, அது இங்கதான் சாத்தியம். ஸோ இந்த மாதிரி கொண்டு போங்க. அப்ப என்ன ஆகும்னா பிளான்ட்ஸ் எல்லாம் இன்செக்ட்ஸ் எல்லாம் வீக்கா இருக்கிறத தேடி தான் போகும். பொதுவாகவே பிளான்ட் வீக்கா இருக்கிறதான் தேடி போய் சாப்பிடும். அப்போ இங்க வீக்கா இல்லாம நீங்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் நம்ம செய்யணும். அப்ப அது வீக்கா இருக்க கூடாதுன்னா, செடி வீக்கா இருக்க கூடாதுன்னா மண் வளம் முக்கியம். சோ மண் வளம் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மண்ணை வளப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதுமானது. இந்த மாதிரி வடிவமைப்புகள் மட்டும் இதை நான் சொல்லிட்டேன். இது மாதிரி நீங்க வித்தியாச வித்தியாசமான வடிவமைப்புகளை நீங்க பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா கேட்கலாம். டைம் ஆயிட்டு இருக்குது.
நீங்க எரு
ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ் மினிட்ஸ் இருக்குது. சிக்ஸ் மினிட்ஸ்
மக்கு குப்பை கூட காய்கறி க- கழிவு கூட வந்துட்டு அனிமல் வேஸ்ட் எருவெல்லாம் போட சொல்றீங்க. அதுல வந்து அந்த சாணி புழு நிறைய வந்து
மக்காமல் போட்டீங்கன்னா அது வரும்.
ஓகே.
எரு வந்து மக்குன எருக்களை தான் நீங்க வந்து அங்க கலக்கணும். இல்லைன்னா இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, காஞ்ச மண்ணு ஒரு இருபத்தஞ்சு கிலோ, அது புதுசா யாரு வந்திருக்கா, நீ இது வரைக்கும் பண்ணது இல்லைங்க, நான் இப்பதான் பண்ண போறேன். ஓகே, உங்களுக்காக ஒரு சின்ன ரேஷியோ, இது கைப்பிடிச்சு விடுறதுக்கு. ஆனா நீங்க சமையல் பண்ணும்போது எப்படி பண்ணுவீங்க? ரேஷியோ பார்த்தா பண்ணுவீங்க இல்ல, அது மாதிரி நிலைமைக்கு போயிடணும் நீங்க. சோ அந்த புதுசா இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு இருபத்தஞ்சு கிலோ மண் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி மண்ணு கன்னி பேக்ல எடுத்துக்கோங்க. சோ அதுக்கு ஈக்குவல் குவான்டிட்டி, அந்த அளவுக்கு வெயிட்ல கிடையாது, பட் அந்த கெப்பாசிட்டி பேக்ல காஞ்ச மக்கக்கூடியது அனைத்தையும் ஒரு பேக் எடுத்துக்கோங்க. சரியா? இதையும் கலந்துக்கிறீங்க. கரும்பு செக்கை எடுத்துக்கோங்க. போத் மோனோகாட் அண்ட் டைகாட், ஓர்வித்து தாவரத்தினுடைய கழிவுகளும் இருக்கணும், ஈர்வித்து தாவரத்தினுடைய கழிவுகளும் இருக்கணும். மோனோகாட் டைகாட் தெரியும் இல்லையா?
ஓகே. காஞ்ச இலத்தலைகள்லாம் ஈர் வித்து, சரியா? அந்த மரத்துல இருந்து இலை இலை இதெல்லாம் விழுகிறதெல்லாம். ஓர் வித்துனா கரும்பு சக்கை, அந்த புல்லு, லான் கிராஸ் எல்லாம் கட் பண்ணீங்கன்னா அதெல்லாம் கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். சோ இதெல்லாம் இது ரெண்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டுலயும் வெவ்வேறு விதமான சத்துக்கள் இருக்குது. இந்த வெவ்வேறு விதமான சத்துக்களும் வெவ்வேறு விதமான நுண்ணுயிர்களுக்கு தேவைகள் இருக்குது. அப்போ இது ரெண்டு இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. கொஞ்சம் வேப்பந்தழை இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வேர்பூச்சி தாக்குதல்கள் இதெல்லாமே வீட்டு தோட்டங்கள்ல வந்துட்டு வராது. சோ இதெல்லாமே ஒன்னா கலந்துருங்க. கலந்துட்டு அது வேகமா மக்கணும்ல, அதுக்காக வேகமா மக்கணுங்கிறதுக்காக கண்டது வேகமா கார்பன் கண்டென்ட்டை உடச்சி நொறுக்கி விடுற சாமான்கள் தான் வெளியில விக்குது. அதெல்லாம் வாங்கி போட்டுட்டு இருக்காதீங்க. சோ அதுக்கு இயற்கை முறையில என்ன நீங்க பாத்தீங்கன்னா பச்சை சாணியை கலந்து அதுல தெளிச்சு விடுங்க. புளிச்சு போன மோர், புளிச்சு போன மாவு இதெல்லாம் கரைச்சு ஹோட்டல் கடைகள்ல வேஸ்ட் கிடைக்குங்க, அதெல்லாம் தூக்கி போட்டு நீங்க வந்துட்டு தெளிச்சு விட்டு கலந்து வச்சிருங்க. ஒரு ஃபார்ட்டி டேஸ் இதை பூரா எதுலயோ மூடி வைங்க, இல்ல இந்த கண்டெய்னர்கள் அடைச்சு சேர்த்து வைங்க. இடம் இருக்கிறத பொறுத்து அமைச்சுக்கோங்க. அது மாதிரி இல்ல சாக்குகள்ல கட்டி கட்டி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒன்னா கலந்துருங்க, எல்லாத்தையும் கலந்து தூக்கி வச்சிடுங்க. இதுல நீங்க என்னென்ன எக்ஸ்ட்ரா பண்ணலாம்னா கிடைச்சா போர்வெல் சாயில் இருந்தா ஒரே ஒரு சட்டி அளவுக்கு போடலாம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க இல்லையா, அதுக்கேத்த ஒரே ஒரு சட்டி யூஸ் பண்ணலாம். சார்கோல், கறி கறிக்கொட்டை துகள், சாம்பல் இது எல்லாமே நல்லா நுணுக்கி அதுல கலந்துக்கோங்க. இந்த சாம்பல் இந்த கறிக்கொட்டையில என்ன பண்ணும்னா அதுல இருக்கிற ஸ்லரி இருக்குது இல்லையா, மக்கி வர ஸ்லரிய ஈர்த்து வச்சுக்கும். செடிக்கு வேணும்போது லைட் லைட்டா அதை ரிலீஸ் பண்ணிக்கும், அதுல இருந்து எடுத்துக்கும். ஸோ அதனால இதெல்லாம் ஆப்ஷனல் தான், கிடைச்சிச்சுன்னா கலந்துக்குங்க. பட் அதிகமா தேவையானது நமக்கு என்னன்னா கால்நடை கழிவு, தாவர கழிவு இருந்தா போதும். சம்டைம்ஸ் கால்நடை கழிவுகளே கிடைக்கலைனாலும் பிரச்சனை கிடையாது, இந்த தாவர கழிவுகள் இருந்தாலுமே போதுமானதுதான். சோ இந்த மாதிரி கலந்து வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா மக்கிடும். மக்குனதுக்கு அப்புறம் தான் நீங்க நடவு பண்ணணும். இதுதான் நிறைய பேர் தப்பு பண்றாங்க. எல்லாம் போட்டு வச்சுட்டு உடனே தூக்கி வச்சிருவாங்க. அப்ப நிறைய பிரச்சனைகள் வரும். சோ மக்காததை நீங்க செடி கொடுக்க கூடாது. சின்ன விஷயம், ஒரு சாம்பார் பண்றீங்க, ஒரு பாத்திரத்துல வச்சு காய்கறி எல்லாம் எல்லாத்தையும் போட்டுட்டு பருப்பு மஞ்சத்தூள் பொடி எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. சாப்பிடுங்கன்னா சாப்பிட்டுருவோமா? சாப்பிட முடியுமா? ஆஹ் அதே இது சமைச்சிட்டு எப்படி எடுத்துக்க முடியும்? சேம் அதே தாங்க. எதையுமே செமிக்காம மக்காம அதை ஜீரணிச்சுக்க முடியாம நம்ம கொடுக்க கூடாது, எடுத்துக்காது.
இல்ல, சரியா மக்கிருக்குன்றதுக்கான அடையாளம் என்னது?
புரியல?
சரியா மக்கிருக்குங்கிறதுக்கு தெரிஞ்சு ஸ்மெல்.
ஸ்மெல். ம் நீங்க தொட்டீங்கனாலே லூஸா இருக்கும்.
மேல சின்ன சின்ன களைகள் முளைக்கும் இல்லையா?
ஆஹ் என்னப்பா என்னங்கக்கா?
மேல சின்ன சின்ன களைகள் முளைக்கும் மக்கள்.
ஆமா, மக்குனதுல எல்லாம் அதுவே முளைச்சு வரும். நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி மக்க வச்சதுல மட்டும்தான் நீங்க வந்துட்டு பயன்படுத்தணும். ஓகேங்களா?
தண்ணி எதுவும் தெளிக்க வேணாமா அதுக்கு?
ஈரப்பதம் தாங்க. நீங்க எதுவுமே இல்லைன்னா தண்ணிய கூட ஊத்தி கலந்து வைக்கலாம். இல்லைங்க இது எதுவுமே எனக்கு கிடைக்காதுங்கன்னா ஈரப்பதமா இருக்கிற மாதிரி கலந்து தூக்கி கூட வச்சிடுங்க. அதுல இருக்கிற போத் கிரீன்ஸ் அண்ட் ப்ரௌன்ஸ் இதுல நீங்க போடணும். காஞ்ச இலத்தலைகள், பச்சை இலத்தலைகள் எல்லாத்தையுமே உள்ள போடுவீங்க. அந்த மாதிரி நீங்க கலந்து வைக்கும் போது குவிக்கா வந்துட்டு நமக்கு வந்து அது மக்கிடும். சோ எதுவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வீட்டு தோட்டம் பொறுத்த வரைக்குமே மண் கலவைனா குப்பை மேடு ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீர் மேலாண்மை காய்ச்சலும் பாய்ச்சலும். அதே மாதிரி விதைகள் ஊறல் ஆறல்ங்கிற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க, அது சார்ந்து சிந்தியுங்க, உங்களுக்கே வந்துடும். ஊறல் ஆறல், விதைய ஊற வைக்கிறீங்க, ஆற போடுறீங்க, காய போடக்கூடாது. நான் ஊறல் காய்ச்சல்னு சொல்லல, சரியா? ஊறல் ஆறல். அப்ப ஊற வச்சு ஆற போட்டு நடவு பண்ணுங்க. அப்படி பண்ணலைன்னா அழுகி போயிடும் அந்த சீடு. சோ ஊறல் ஆறல் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன மாதிரி செடியை பயிர் பண்ணணும்னா சாப்பிட்றத வழங்க வளர்க்குறத சாப்பிட்டுக்கோங்க. லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆர்னமெண்டல் பிளான்ட்டை விட நம்மளோட உணவு தேவைக்கு முக்கியத்துவம் கொடுங்க.
ஊற வைக்கிறது எவ்வளோ நாள் வைக்கணும்?
சும்மா விதையோட கடினத்தன்மை பொறுத்து, ரொம்ப கடினமா இருக்கக்கூடிய அது வந்து இப்போ விதை பயிற்சி உங்களுக்கு நாளைக்கு இருக்குது, அதுல நிறைய உங்களுக்கு அதை பத்தி தகவல்கள் கொடுப்பாங்க. விதைகள் சார்ந்து நிறைய தகவல்கள் நாளைக்கு விதை பயிற்சியில விதைக்கான செஷன்ல உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். சோ இந்த அடிப்படையை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சோ ஆற வைக்கிறது சொத சொதன்னு ஈரமா இருக்கும்ல, அது ஆறி இருக்கும், பட் ஊறி தான் இருக்கும், ஆறி இருக்கும். தண்ணியோட கொண்டு போய் நடக்கூடாது.
அதை வந்து நீங்க வெயில்ல வைக்காம இங்க நிழல்ல.
வெயில்ல வைக்காம நிழல்ல ஆற போடுறீங்க, ஆனா காய விட்டுறக்கூடாது. சும்மா அந்த தண்ணி பதம் போயிருச்சுன்னா தண்ணி பதம் போயிடுச்சுன்னா முடிஞ்சிடும். Okay, time up. ஆஹ் இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டீங்க, நிறைய தகவல்கள் கொடுக்கணும்னு நினைச்சோம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்குது. முடிஞ்ச அளவு என்னால மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட ஃபீட்பேக் வந்து நீங்க அந்த குரூப்லேயே நீங்க வந்து இந்த பயிற்சி பத்தின ஃபீட்பேக்கை நீங்க கொடுக்கலாம். சந்தேகங்கள் இருக்கிறத நீங்க கேட்கலாம். நம்ம இங்கே தான் ரெண்டு நாள் ஸ்டே பண்ண போறோம். ஸோ பார்க்கும்போது ஏதாவது நீங்க கேட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு பிரேக் முடிச்சுட்டு அடுத்த செஷன் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. மல்ச்சிங் ரொம்ப முக்கியம், பயிர் சுழற்சி கிராப் ரொட்டேஷன் ரொம்ப முக்கியம், ஊடு பயிர்கள் பல பயிர்கள் முக்கியமான இடம் இங்க பெறுது. இதை கவனமா நீங்க செஞ்சீங்கனாலே போதுமானது. நன்றி. சோ மண் வளம் பத்தி டெப்தா போனோம்னா நிறைய இருக்குங்க. மண் வள பயிற்சின்னு தனியா போடுவோம். இப்ப நான் சொன்னேன்ல சும்மா குப்பமேடு குப்பமேடு குப்பமேடுன்னு, அந்த குப்பமேட்டுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா மண் வளம் மண் வளம் பத்தியே தனியா சொல்லலாம். ஒன்லி சாயில் சயின்ஸ் மட்டும் தான் நம்ம இதுல படிப்போம். சோ அதை வந்து பார்க்கும்போது இந்த டெக்னிக்கலா நாங்க எந்த டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணனா பண்ண மாட்டேன், நமக்கு தேவையில்லை. ஏன்னா புரிதல் அது செய்ய மாட்டோம். அந்த டெக்னிக்கல் டேர்ம் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பின்னாடியே தான் அதை பத்தி ஏன் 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 அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஓடுவோமே தவிர விவசாயம் செய்ய மாட்டோம், செய்ய மாட்டோம். சோ அதனால கிடைச்ச ஒரு சம்பவத்தை பயன்படுத்தி களத்துல இறங்குங்க.
கண்டிப்பா.
இல்லைன்னா கத்துக்கிட்டே இருப்போமே தவிர எதையும் செய்ய மாட்டோம். தேடல் அப்படியே நமக்கு போய்கிட்டே இருக்கும். அதுக்கு யாருமே இடம் கொடுக்காதீங்க, இறங்கி செய்யுங்க. நீங்க வெளியில கத்துக்கிறத விட மண்ணுல நிறைய கத்துக்குவீங்க. மண்ணு நிறைய கத்து கொடுக்கும் நமக்கு.